இன்றைய வசனம் லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு மனிதன் பாவ வழியிலிருந்து விடுபட வேண்டுமான் விடுபட்டு கர்த்தரண்டை திரும்பி வரும் பொழுது முழு பரலோகமும் சந்தோஷம் அடைகிறது. தேவதூதர்கள் மத்தியிலே களிப்பும் சந்தோஷமும் உண்டாகிறது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய மகிழ்ச்சிக்கோ அளவே இல்லை. பிரியமானவர்களே, எந்த ஒரு நபர் மனம் திரும்புகிறாரோ அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் மிகுந்த உயர்வை வைத்திருக்கிறார். வேதம் சொல்கிறது, அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் ரெண்டு இருபத்தி எட்டுல கூட நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, எப்படி உயர்த்துகிறார் என்றால் அந்த மனிதனை தம்முடைய சிங்காசனத்திற்கு உயர்த்துகிறார். பிரியமானவர்களே, தம்முடைய தம்மோடு அவர் உட்காரும்படியாய் செய்கின்றார், வீற்றிருக்கும்படியாய் உயர்த்துகின்றார். பிரியமானவர்களே, உன்னதத்திற்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நிரப்புகின்றார். இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்கிற வேளையிலும் கூட தன்னோடு சிலுவையில் அறையப்பட்ட கள்ளன் மனம் திரும்பி தன்னண்டை திரும்பினதே கர்த்தர் காண்கின்றார், இயேசு பார்க்கின்றார். பிரியமானவர்களே, பாடு அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த வேளையிலும் கூட மனம் திரும்பின அவனை உயர்த்தும்படி இயேசு சித்தமானார் அல்லவா? பாதாளத்திலிருந்து பரதீசுக்கு உயர்த்தினாரே. பிரியமானவர்களே, அவன் மனம் திரும்பாமல் மரித்திருப்பான் என்றால் பாதாளத்திற்கு தானே அவன் சென்றிருப்பான். மனம் திரும்பினதினால தானே பரலோக பாக்கியத்தை அவன் பெற்றுக்கொண்டான். பிரியமானவர்களே, கெட்ட குமாரனுடைய நிலை அவன் மனம் திரும்பினவுடன் தான் எவ்வளவு மாறியது. பிரியமானவர்களே, அதற்கு முன்பதாக அவன் தன் ஒரு உண்ண உணவு கூட இல்லை அவனுக்கு கிடையாது. உண்ண உணவு உடு இன்றி அவன் உடுக்க வஸ்திரமின்றி பன்றிகளின் நடுவிலே அவன் கிட கிடக்கிறான். பன்றி தின்னும் தவிட்டினால வயிற்றை நிரப்ப அவன் ஆசையாக இருக்கிறான். பிரியமானவர்களே, அவன் மனசாட்சி அவனை எவ்வளவு பாதித்திருக்கும். எத்தனை பரிதாபமான ஒரு வாழ்க்கை பாருங்க. ஆனா மனம் திரும்பி அவன் தகப்பனண்டை வந்தபோதுதான் அவனுடைய தகப்பன் அவனை அன்போடு அணைத்து கழுத்தை கட்டி முத்தமிட்டு அவன் அவன் முத்தமிட்டு அன்போடு அணைத்துக் கொள்கிறதை பார்க்கிறோம். அவனது வீடே களிப்பினாலும் சந்தோஷத்தினாலும் நிரம்பியிருந்தது என்று சொல்லி பைபிள்ல வாசிக்கிறோம் அல்லவா பிரியமானவர்களே. பன்றிகளின் மத்தியில் உட்கார்ந்திருந்த அவனது வாழ்க்கையில திடீரென்று ஒரு பெரிய உயர்வு. அவன் அந்த உயர்வு எப்படி வந்ததென்றால் அவன் மனம் திரும்பியதால் தான் அந்த காரியம் அவனுக்கு ஏற்பட்டது. மனம் திரும்பியதால் தான் இப்படிப்பட்ட உயர்வு அவனுக்கு ஏற்பட்டது. பிரியமானவர்களே, தகப்பன் அணைத்துக் கொண்டார். அப்படியானால் மனம் திரும்பி வந்த அந்த தன் தன் மகனை தகப்பன் அரவணைத்து அன்றைக்கு எவ்வளவு உயர்த்தினாரோ அதற்கும் ஒரு மனிதன் அவ்வளவாய் உயர்த்த வேண்டுமென்று தன் பிள்ளைக்கு நினைப்பான். ஆனால் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவன் அவருடைய பிள்ளைகளாக நம்மளை நேசிக்கும் போது, நம்மளை நினைக்கும் போது அவர் நம்மளை உயர்த்தாமல் இருப்பாரா பிரியமானவர்களே? அதற்கும் அதிகமாய் ஒரு மனிதன் உயர்த்துவதை காட்டிலும், ஒரு தகப்பன், உலகத்தில் உள்ள ஒரு தகப்பன் உயர்த்துவதை காட்டிலும் அதிகமாய் நம் தேவன், நம்முடைய கர்த்தர் நம்மை உயர்த்துவார் அல்லவா பிரியமானவர்களே. ஒருவேளை ஏதாவது பாவத்துக்குள்ள நீங்க ஒருவேளை சிக்கிக் கொண்டு இருக்கிறீங்களோ, வெளியே செல்ல முடியாதபடி இருக்கிறீங்களோ, கர்த்தரை நான் நேசிக்கணும், ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளணும், கர்த்தருடைய அன்பை நான் அறிந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். ஆனா இந்த சின்ன சின்ன பாவங்கள் என்னை அப்படியாக பாவத்துக்குள்ளே இழுத்து கொண்டு போகிறது, அதை விட்டு வெளியே வர முடியவில்லை அப்படின்னு சொல்லி நீங்க கலங்குறீங்களோ, கலங்காதீங்க பிரியமானவர்களே. கர்த்தரிடத்துல அந்த சின்ன சின்ன அந்த பாவங்களை நீங்க அறிக்கையிட்டுருங்க. கர்த்தர் உங்களை அணைத்துக் கொள்வார். அவர் வைத்திருக்கிற மேன்மையான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தருவார். பரலோக பாக்கியத்தை உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார் அல்லவா? பரலோக பாக்கியம் மாத்திரமா இந்த உலகத்திலே உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் உங்கள் தகப்பனாகிய இயேசு உங்களுக்கு தர அவர் போதுமானவராக இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்கள் பாவத்தை அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்களை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்வார். பிரியமானவர்களே, உங்களை அணைத்துக் கொள்வார்.
நீங்கள் மனம் திரும்பி, நான் ஒரு பாவி, நான் ஒரு தவறு செய்துவிட்டேன், ஏசப்பா என்னை அணைத்துக் கொள்ளுங்க, என் பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு நீங்க கேட்கும்போது நிச்சயமாய் அன்புள்ள தகப்பன் உங்களுக்கு ஒரு பெரிய சமாதானத்தையும் விடுதலையும் தந்து அவர் வைத்திருக்கின்ற மேன்மையான ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தந்து உங்களை உயர்த்துவார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த வேளையிலும் கூட மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி உடைய வசனம் சொல்கிறதப்பா. ஆண்டவரே, ஒரு ஆத்துமாவுக்காக, அவன் ஒரு ஆத்துமா மனம் திரும்புவதற்காக ஏசப்பா நீங்க எவ்வளவாய் நீங்க நோக்கி பார்க்கிறீங்கப்பா. ஆண்டவரே, பரலோகத்திலே எத்தனை ஒரு சந்தோஷம் ஒரு ஆத்துமா மனம் திரும்பும் போது. அப்பா, அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒருவேளை எந்த குடு-, குடும்பத்தின் பிள்ளைகளோ நபர்களோ ஒருவேளை ஆண்டவரே எந்த பாவத்தை அவர்கள் செய்து கொண்டு இருந்தாலும், விட முடியாத பாவத்தை செய்து கொண்டு இருந்தாலும் கூட தயவாக நீங்க அவர்கள் பாவத்தை ஆண்டவரே மன்னிங்க. ஆண்டவரே, யார் யார் உம்மிடத்திலே மனம் திரும்ப வேண்டும் என்று உம்மிடத்திலே மன்னிப்புக்காக கெஞ்சுகிறாங்களோ ஏசப்பா, அந்த பிள்ளைகளுக்கு ம-, ஆண்டவரே நல்ல ஒரு இருதயத்தை கொடுத்து உங்க அன்பை அறிந்து கொள்ள அந்த பிள்ளைகளுக்கு கிருபை தாங்கப்பா. ஆண்டவரே, ஒரு விசை கூட இறங்கி அற்புதத்தை செய்யுங்க. நீங்க வைத்திருக்கிற நன்மைகளை இந்த பிள்ளைகளை சுதந்திரித்துக் கொள்ளட்டும். பெரிய நிம்மதியற்று இருக்கிற இவர்களுடைய இருதயத்திலே ஒரு பெரிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிடுங்க. ஆசீர்வதிங்கப்பா. ஜெபத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற, அர்ப்பணித்திருக்கிற, தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு இருக்கிற எந்தெந்த குடும்பத்தின் பிள்ளைகளோ அத்தனை பேருக்கும் நீங்க ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகளினால் நீங்க நிரப்ப போகிறதற்காக ஸ்தோத்திரம். ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அவருடைய தேவைகளை எல்லாம் நீங்க சந்தித்து நீங்க ஆசீர்வதிங்க, நடத்துங்க, கரம் பிடித்துக் கொண்டு வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.